இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை. அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்கள் போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை, என்னுடைய தனி அதை பற்றி கூட சில எக்ஸலத்தில் நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரும் சொல்ல, எங்கள் பொதுச்செயலாளர் கேட்டார் இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு. அவர் என்னன்னா பேசினாரு. பேசிட்டு கடைசியில் போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதில் நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசாவில் போய் என்ன சார், இங்கே இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினார். அவங்க உள்ளன்போடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, மோடிஜி வந்தாருன்னா உள்ளன்போடு வரலன்னு அர்த்தம். அவர் ஓட்டுக்காக கேட்டார், ஓட்டுக்காக மக்களை நான் நடத்தினாரு. அதுல சில பேர் வந்து மோடிஜி வரட்டும், என்னன்னு என்ன நீங்க போறீங்களா, தலைவர் கீழே தலையை போட்டாரு, என்ன வேற எதுவும் சொல்லணுமா சொல்லுங்க.
இல்ல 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 கரெக்டாக.
இல்ல மோடிஜி
கரெக்டாக.
தமிழ அங்க போய் ஒரு தமிழனா அப்படின்னு சொல்லிட்டார் பாண்டியன்.
பாண்டியராஜன்.
ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஒரு துணை தமிழனுடைய பண்பாடே என்னன்னா, இப்ப ஹட்கார்கி பக்கத்துலயே அருண்குமார்னு ஒருத்தர் இருக்கார், பிஏவா இருக்கு. அவர் ஒரு தமிழர் தானே. இன்னைக்கு எத்தனை சாலைகள் வந்திருக்கு, பாலங்கள் வந்திருக்கு. அவரும் மதுரைக்காரர் தான். ஆக மதுரைக்காரங்க எங்க போனாலும் சைன் பண்ணுவாங்க. அதை போய் அவர் அரசியலாக பண்ணிட்டார். ஆனால் எத்தனை முறை வந்தாலும் பாரதிய ஜனதா தமிழ்நாடு, இப்போ நான் அந்த இவர் சொல்ற மோடி இல்லை, இவர் இல்லை, யார் தமிழ்நாட்டுக்கு எந்த தலைவர் வந்தாலும் சரி, பாரதிய ஜனதா வளராது. அவங்க மதவாதத்தை முன்னிலைப்படுத்தும் போது தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சரி,
வளராதுன்னு சொல்றீங்க, ஆனா ஓட்டு வங்கி இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல சார் இந்த எலெக்ஷன்ல.
எங்க அதைத்தான் நான் சொல்லிட்டேன். அதுக்கான பதில் சொல்லிட்டேன்.
நீங்க தேர்தல்ல கூட அவங்களுக்கு மறைமுகமா உதவுறதுக்காக தான் நிக்கலன்னு சொல்றாங்க.
விக்கிரவாண்டி தேர்தல் அவங்களுக்கு எங்களுக்கு நாங்க எங்களுடைய
நீங்க மறைமுகமா உதவுறீங்க சார்.
அதெல்லாம் மறைமுகமான இல்லை, எங்க இதுல எங்களை அதெல்லாம் பார்க்க
தேர்தல் நீங்க தான் எதிர்னா
பாமக ஜெயிக்கிற நீங்க உதவுறீங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. பாட்டாளி மக்களை வச்சு எங்கிட்ட கேட்க கிடையாது. எங்க ஓட்டு போட மாட்டாங்க, அதை பற்றி இல்லை. அது விரும்புகிறவங்க ஓட்டு போடுவாங்க, அதுக்கே நாங்கள் போகல. எங்களை பொறுத்தளவுக்கு ஜனநாயக படுகொலை நடக்கும். அங்கே வந்து உண்மையான தேர்தல் ஜனநாயகம் இருக்காது. அதை திமுக உடைய இது வந்து
சீமான் கூட கண்டெஸ்ட் பண்றாரு சார்.
ஈமானுங்கன்னு அவருக்கு வேற, அது அவருடைய இது வேற, எங்களுடைய இது வேற இல்லை. அதனால எங்களை பொறுத்தளவுக்கு நியாயமான தேர்தல் நடக்காதுன்ற முறையில தானே வழிய எங்கள் பொதுச்செயலாளர் அறிவிச்சிருக்கார். வேற எந்த விதமான மருந்தும் கிடையாது, பயமோ இதோ இல்லை.
இல்ல இதே சூழல்ல அடுத்து உள்ளாட்சி தேர்தலும் வரும்.
சார், இந்த விஜய் வர்றாரு.
இல்ல இதே விஷயம் உள்ளாட்சி தேர்தல் வரும் அடுத்து வந்து.
அவங்க உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்தையும் இல்ல அது உள்ளாட்சி.
அப்ப அன்னைக்கு பயந்துட்டு போட்டிட்டா விட்டுருவீங்களா? ஏன்னா ஆளுங்கட்சியா திமுக தான் இருக்க போறாங்க, அதே எலெக்ஷன் கமிஷன் தான் இருக்க போகுது. இதே நீங்க சொல்ற பாயிண்ட்ல பார்த்தா அப்ப உள்ளாட்சி தேர்தல் புறக்கணிக்க போறீங்களா?
இப்ப நான் சொல்லிட்டீங்க, உள்ளாட்சி தேர்தல் பரவலா நடக்கிறது. இது ஒரு இடைத்தேர்தல், ஒரு தொகுதி, அது பரவலா உள்ளாட்சி தேர்தல். நீங்க எல்லா தொகுதியிலும் அவங்க அட்ராசிட்டி பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, அதுவும் செய்ய முடியாது. எல்லா ஊர்லேயும் டூர் கூட்டிட்டு போனா எங்க கூட்டிட்டு போறது? எல்லாம் இங்க மாநிலம் விட்டு மாநிலமாக கூட்டிட்டு போய் எத்தனை பஸ் வேணும்?
விஜய் வரப்போற விஜய் இப்ப எலெக்ஷன் இப்பெல்லாம்
ட்ரெயினை வச்சுக்கிட்டா
2026.
போறல, டைரக்டா 2026 CM தான் அப்படிங்கிறாரு.
அது சரி, அது சரி. அவருடைய நோக்கம், அவருடைய தனித்து நிற்கிறா, அவர் பேசுறது வேற. அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். எங்கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி?
நீங்க தனிப்பட்ட முறையில விஜய் அபிமானி இல்ல நீங்க.
நான் ஏற்கனவே அபிமானியெல்லாம் சொல்லல, நான் அப்படி இல்லை. ஒரு இளைஞர் பொதுவாகவே இப்ப வெற்றி 4 பேருக்கு உதவி பண்றீங்கன்னா உதவி பண்றேன், நான் உதவி ஒண்ணு இருப்பேன். இத்தனை ஊடக பெருமக்கள் இருந்தாலும் வெற்றி மாதிரி ஒரு தாராள மனசுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லுவான். இல்ல சொல்றேன் ஒரு பேருக்கு இல்ல, அப்படி சொல்லுவேன். இது என்னுடைய குணபலம், என்னுடைய குணத்தை சொல்றேன், என்னுடைய குணத்துல சொன்னேன். நான் தனிப்பட்ட முறையில என்னுடைய நான் அப்ப அதிலே சொல்லிருப்பேன். தனிப்பட்ட முறையில இளைஞர் புரட்சி தலைவர் மாதிரி கொடுக்க முன்வரணும்னு நினைக்கிறாரு சம்பாதித்த பணத்தை. அதை அதுக்காக பாராட்டினேன். அது கூட நீங்க போட்டு விட்டீங்க. எனக்கு அதை பற்றியே இல்லை. என்னுடைய தனி அதை பற்றி கூட சில ஸ்தலத்துல நான் போட்டேன். அதை பற்றி வைரலாகி அவர் சொல்லி நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னு. அதெல்லாம் யாரும் சொல்ல, எங்க பொதுச்செயலாளர் கேட்டாரு இந்த மாதிரி, சரி சரி அப்படின்னு அவர் சிரிச்சுக்கிட்டார். பார்த்தா உங்களை வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம கட்சியை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பூரா டிவில எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அப்படின்னாரு. பார்த்தேனே அப்படின்னு. சரி சரி அப்படின்ட்டாரு. வேற ஒண்ணுமே சொல்லல அவர்.
அதிமுக இடைத்தேர்தல்
எடுங்கலாம் சொல்லல.
mgr போல உதவி செய்ய நினைக்குது, mgr போல ஆட்சிக்கு வரணுன்றாரு.
அரசியல் ரீதியா எதிர்க்கிறீங்க, அதுல மாற்றம் கிடையாது.
அவர் என்ன இருக்க வேண்டியதானே இல்ல. அதை அவர் நீ மரட்டும் தலைவரே, களத்துக்கு வந்து அவருடைய கொள்கை, அவருடைய இதெல்லாம் சொல்லி, செயல்பாடு அதெல்லாம் சொல்லி எங்கிட்ட அதிமுகவை யார்கிட்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்காது. எப்பவுமே இது வரைக்கும் வச்சதில்லை. அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய, நான் எங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு எவ்வளோ அம்மா புரட்சி தலைவர் அம்மா வழியில் அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்கார். சரி, நன்றி தலைவா, எல்லாரும் ரொம்ப நன்றி.
ஒரே கேளுங்க, அதாவது இடைத்தேர்தல் அதிமுக பின்வாங்குறதுன்னா அதிமுக வழிநடத்த எடப்பாடிக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி பெரிய கருத்து.
ரொம்ப நேரம். அமைச்சு பெரிய இருப்பனுங்கெல்லாம் என்னது பெரிய இருப்பன் கொடுத்த துறையே ஒழுங்கா பார்க்கல. பேப்பர்ல வர்றது ஒண்ணு பார்த்தீங்கன்னா, ஏங்க கூட்டுறவு வங்கியில 5 வருஷத்துக்கு லோன் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பாரு? அது பொதுமக்களுடைய டெபாசிட்டை வாங்கி தான் கூட்டுறவு வங்கியில இயங்குது. கல்வி உதவித்தொகை பண்ணணும்னா 5 வருஷம் வரைக்கும் நீ அவங்க உதவித்தொகை வட்டி வராது, வட்டிக்கு வட்டி போட்டு தான் தர முடியும்.
தேர்தலுக்கு முன்னாடி முடிஞ்சிடும்.
அது என்ன அடிப்படையில் சொல்லியிருக்காருன்றது எங்களுக்கு இன்னும் விவரமா அது சொல்லலை. இது மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போவார். பெரியப்பன் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிறீங்க. அவர் சிவகங்கை மாவட்டத்திலே சரியா பண்ண சொல்லுங்க, அவர் இது பண்ண சொல்லுங்க.
ஆனா ஒண்ணு, அப்ப நடிகர் விஜய் உங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் பேச்சுவார்த்தை நடத்த தயாரா இருக்கீங்களா?
என்னங்க அது? எங்க பொதுச் செயலாளர்ட்ட கேளுங்க தம்பி, என்ன வெற்றி? நீங்களும் மாறிட்டீங்களே, நீ வெற்றி. அவர் எங்க அதுக்கு கணிந்து வரட்டும், வந்தா நல்லது தானே. யார் வந்தாலும் சரி. திமுக கம்யூனிஸ்ட் திமுக எதிர்க்கிறவங்க எங்களை பொறுத்தளவுக்கு சொல்லிட்டோம். இன்னைக்கு அண்ணா திமுக பொறுத்தவரை நிரந்தரமான எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது.
பாஜக சேர்த்துட்டீங்க.
இப்ப சேர்த்திருக்கோம்.
அதை விட்டீங்க அப்பப்ப.
நீ அப்பப்ப சரி வர்றேன், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.